பிக் பாஸ் வீட்டில இருந்து கிளம்புறதுக்கு அருண் போட்ட மாஸ்டர் பிளானா இது அப்படிங்கிற மாதிரி இப்போ பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா கருத்து சொல்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. காலையில் அருணை எல்லாருமே ரவுண்டு கட்டின நிலையில் இப்போது அவர் முத்துக்குமரனோட மோதி இருக்கிறாரு. அருணுக்கு முத்து கொடுத்த பதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ முத்துக்குமரனோட ஆர்மிக்கு பிடிச்சி போயிருச்சு. ஸோ அந்த வகையில் இந்த பிக் பாஸ் ஷோவில் கலந்துக்கிட்டு இருக்கிற அருணை தீபக் விளாசுறதை தொடர்ந்து அவர் தனியாக போய் கண் கலங்கினார். விஜய் சேதுபதி கொடுத்த தைரியத்தில் தான் ஆளாளுக்கு தலைவனை திட்டுறாங்க, சண்டை போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி அருண் பிரசாத்தோட ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில பிக் பாஸ் தொழிற்கூடத்தில் வேலை நிறுத்த போராட்டம் ஆரம்பிச்சிருக்குது. ஏய் வேலையை நிறுத்துப்பா அப்படிங்கிற மாதிரி அருண் பிரசாத் சொல்றதோட பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஆரம்பிக்குது. பேச்சுரிமை இல்லைன்னு எல்லாம் சொல்லக்கூடாது, பேசும்போது குறுக்க குறுக்க பேசக்கூடாது, இந்த மாதிரி சீறினாரு அருண். ரூல் போடுற உரிமை எனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் தன்னுடைய பாயிண்ட் எடுத்து வச்சாரு. ரூலை காமி அப்படிங்கிற மாதிரி அருண் சொல்ல, ரூல்ஸ் போடுற ரைட்ஸ் எனக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் சொல்றாரு. ஆளாளுக்கு சண்டை போடுறத பார்த்த கேப்டன் ரஞ்சித் பார்த்தீங்கன்னா கையெடுத்து கும்பிட்டு சுத்தினாரு. இது என்ன கோவிலா ரஞ்சித் அப்படிங்கிற மாதிரி இதை பார்த்த பார்வையாளர்களுமே கேள்வி எழுப்பிட்டு வராங்க. நீ ஒரு ட்விஸ்டர், நீ ஒரு ப்ரொவோக்கர் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா அருணை பார்த்து ஆங்கிலத்தில் கத்த, நீ வெறும் மவுத் பீஸ் அப்படிங்கிற மாதிரி பதிலுக்கு பீட்டர் விட்டாரு நம்ம அருண். அதை கேட்ட முத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆமாண்டா அப்படிங்கிற மாதிரி இன்னொரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ முதல் வீடியோவில் அருணை வெளுத்து விட்டாரு தீபக். ரெண்டாவது வீடியோவில் முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா அருணை அசிங்கப்படுத்துறாரு. அருணை அசிங்கப்படுத்துறதையே மெயின் டாஸ்காக வச்சிருக்கிறாங்க இந்த ஹவுஸ்மேட்ஸ். இதை விஜய் சேதுபதி நிச்சயம் கேட்க மாட்டார், நீங்களாச்சும் கேளுங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி இப்போ அருணோட ஆதரவாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. முத்து பேசுனதை பார்த்து அவருடைய ஆதரவாளர்கள் இப்போ ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் அந்த டபுக்கு டப்பாவை அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே இதை பார்த்த மற்றவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த முத்துவையும் அருணையும் நம்மளால நம்ப முடியாது, பயங்கரமாக சண்டை போட்டு அப்புறமா ஒன்றுமன் ஆயிடுவாங்க, ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதே கிடையாது, பிக் பாஸ்லேருந்து கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாரு அருண். அதனால் வேணும்னே அவர் இப்படி பண்ணுறது போல தெரியுது, இது அவரோட திட்டம், தயவு செஞ்சு அவரை வெளியேற்றுங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரியாகவும் பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.